செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கிறோம் 20 அதிமுக்கிய TNPSC வினாக்களை தான் பார்க்க இருக்கிறோம். இன்றைய அந்த தொகுப்பானது மிக மிக முக்கியமான தொகுப்பு. இதுவரை நீங்கள் பார்த்திராத வினாக்களாக தொகுத்திருக்கிறேன். எனவே இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, முதல் வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா, வெண்மை எனப்படுவது யாதென வள்ளுவர் கூறுகிறார்? வெண்மை எனப்படுவது யாதென வள்ளுவர் கூறுகிறார்? தாம் அறிவொளி படைத்தவர்கள் என்று நினைக்கும் செருக்கு. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. வெண்மை எனப்படுவது யாதென வள்ளுவர் கூறுகிறார் எனில் தாம் அறிவொளி படைத்தவர்கள் என்று நினைக்கும் செருக்கு. வெண்மை எனப்படுவது யாதென வள்ளுவர் கூறுகிறார். இதற்கு விடை தாம் அறிவொளி படைத்தவர்கள் என்று நினைக்கும் செருக்கு. இரண்டாவது வினா, மன்னரை சேர்ந்தொழுகுதல், குறிப்பறிதல், அவையறிதல் ஆகிய அதிகாரங்களில் வள்ளுவர் உணர்த்துவன யாவை? இங்கே என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். 1, அமைச்சரின் நடத்தை பற்றியது. 2, அமைச்சர் மன்னனுக்கு ஆலோசனை வழங்குவது. 3, மன்னன் பிற மன்னர்களோடு நடந்து கொள்ள வேண்டிய முறை பற்றியது. 4, உளவியல் கருத்துக்கள் நிறைந்தது என்று இருக்கிறது. இதற்கு ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 4 என்பது சரியான விடை. அதாவது அமைச்சரின் நடத்தை பற்றியது, அமைச்சர் மன்னனுக்கு ஆலோசனை வழங்குவது, உளவியல் கருத்துக்கள் நிறைந்தது. மன்னரை சேர்ந்தொழுகுதல், குறிப்பறிதல், அவையறிதல் ஆகிய அதிகாரங்களில் வள்ளுவர் உணர்த்துவன யாவை என்றால் அமைச்சரின் நடத்தை பற்றியது, பின்பு அமைச்சர் மன்னனுக்கு ஆலோசனை வழங்குவது பற்றியது, இறுதியாக உளவியல் கருத்துக்கள் இருந்தது. எனவே 1, 2, 4 ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. சரி, அடுத்த வினா உங்கள் திரையில. மூன்றாவது வினா. இன்றைய வினாக்கள் அனைத்துமே நீங்கள் எங்கும் பார்த்திருக்க முடியாத வினாக்களாக தொகுத்திருக்கிறேன். எனவே மிக மிக முக்கியமான வினாக்கள். ஒரு தனி நோட்டு போட்டு விடுங்கள், குறிப்பெடுத்து வாருங்கள், நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது வினா, மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டதில். மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யான் கண்டதில் என்ற குறளில் கயவர் என யாரை குறிப்பிடுகின்றார்?
மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யான் கண்டதில் என்ற குறளில் கயவர் என யாரை குறிப்பிடுகின்றார்? மூன்றாவது வினாவிற்கு விடை இவரை அனைத்துமே, அதாவது பொறுப்பில்லாதவன், விருப்பம் போல் நடப்பவர்கள், நெறியற்று வாழ்பவர்கள், இவர் அனைவருமே கயவர்கள். பொறுப்பில்லாதவர்கள், அதாவது தான் நடந்ததே நினைத்து நான் செய்வதே சரி என்று விருப்பம் போல் நடப்பவர்கள், நெறியற்று நடப்பவர்கள், இவர்கள் அனைவருமே கயவர் என்று திருவள்ளுவர் குறளிலே குறிப்பிடுகிறார். கயவர் என்று குறிப்பிடுகிறார். யாரை? மீண்டும் ஒரு முறை பாருங்கள். பொறுப்பில்லாதவர்கள், விருப்பம் போல் நடப்பவர்கள், நெறியற்று வாழ்பவர்கள், இவர்களையெல்லாம் கயவர் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யான் கண்டதில் என்ற குறளிலே கயவர் குறிப்பிடுவது பொறுப்பில்லாதவர்கள், விருப்பம் போல் நடப்பவர்கள், நெறியற்று வாழ்பவர்கள், இவை மூன்றுமே இதற்கு விடை. எனவே ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. நான்காவது வினா, யாருடைய செல்வத்தை வள்ளுவர் நீர் நிறைந்த ஊருணியோடு ஒப்பிடுகிறார்? மிக மிக முக்கியமான வினா. யாருடைய செல்வத்தை வள்ளுவர் நீர் நிறைந்த ஊருணியுடன் ஒப்பிடுகிறார்? பேர் அறிவாளன். பேரறிவாளன். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. ஐந்தாவது வினா, காகித சங்கிலிகள் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? காகித சங்கிலிகள் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? காகித சங்கிலிகள் என்ற புதினத்தின் ஆசிரியர் சுஜாதா ரங்கராஜன். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை, சுஜாதா ரங்கராஜன். ஆறாவது வினா உங்கள் திரையிலே, ஆசிரியர்களை அவர்களது இதழுடன் பொருத்துக. இடதுபுறத்திலே ஜெயகாந்தன், நா பார்த்தசாரதி, கண்ணதாசன், மீரா என்றும், வலதுபுறத்திலே தென்றல், அன்னம் விடு தூது, ஞானரதம், தீபம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை நாம் இந்த ஆசிரியர்களை அவர்கள் நடத்திய அல்லது எழுதிய இதழ்களோடு நாம் பொருத்த வேண்டும். சரி, இப்பொழுது ஆறாவது வினாவிற்கு விடையை பார்த்து விடலாமா? ஜெயகாந்தன், ஞானரதம். எனவே ஞானரதம் ஒரே ஒரு இடத்துல தான் 3 என்று இருக்கிறது. ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. பாருங்கள், ஜெயகாந்தன் ஞானரதம், நா பார்த்தசாரதி தீபம், கண்ணதாசன் தென்றல், மீரா அன்னம் விடு தூது. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. ஆப்ஷன் டி 3, 4, 1, 2. ஏழாவது வினா, கழுமலம் என்ற இடத்து போர் நிகழ்வை கூறுவது எது? கழுமலம் என்ற இடத்து போர் நிகழ்வை கூறுவது எந்த நூல்? குறுந்தொகையா, அகநானூறா, நற்றிணையா, பரிபாடலா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த வினாவும் நீங்கள் இதுவரை பார்த்திருக்காத ஒரு வினாதான். எனவே நோட்டு போட்டு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கழுமலம் என்ற இடத்து போர் நிகழ்வை கூறுவது அகநானூறு. அகநானூறு, அகநானூறு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை.
எட்டாவது வினா, மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதான் என் செய்யும். மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதான் என் செய்யும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பாருங்கள், குறுந்தொகை, அகநானூறு, கலித்தொகை, நற்றிணை என்ற விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எது சரியான ஒன்று? மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதான் என் செய்யும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. கலித்தொகை என்பது சரியான விடை. கலித்தொகை. மலையுளே பிறப்பினும் மலைக்கு அவைதான் என் செய்யும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. ஒன்பதாவது வினா. ஒன்பதாவது வினா இங்கே விடுபட்டிருக்கிறது. ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார்? ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி 10வது வினாவாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார்? ஆம், வினா எண்ணை மாற்றிவிட்டேன். ஒன்பதாவது வினா, ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார்? ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நீலகண்ட பிரம்மச்சாரி. ஆஸ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார் எனில் நீலகண்ட பிரம்மச்சாரி. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 10வது வினா, பின்வரும் சமண அறிஞர்களின் முக்கிய கற்றல் மையமாக இருந்த இடம் எது? பின்வருவனவற்றுள் சமண அறிஞர்களின் முக்கிய கற்றல் மையமாக இருந்த இடம் எது? Option A Madurai. Madurai தான் சமண அறிஞர்களின் முக்கிய கற்றல் மையமாக இருந்த இடம். 11வது வினா, மன்னர்களின் பட்டங்களை பொருத்துக. இடதுபுறத்திலே பாண்டியர், சேரர், சோழர், ஆய் என்றும் இருக்கிறது. வலதுபுறத்திலே ஆதவன், திதியன், செழியன், செம்பியன் என்று இருக்கிறது. இதை சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். இதற்கு ஆப்ஷன் என்னவா இருக்கும்? பாண்டியர், செழியன், பாண்டியர் செழியன் இல்லையா? 3 3 இடத்துல இருக்கிறது. சரி, அடுத்த பார்த்து விடலாம். சேரர், சேரர் ஆதவன் என்று சொல்வார்கள். எனவே 3 1 எங்கே இருக்கு பார்க்கலாம். ஆப்ஷன் பி யில் மட்டும்தான் 3 1 இருக்கிறது. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் பி பாண்டியர் செம்பியன், சேரர் ஆதவன், சோழர் செம்பியன், ஆய் திதியன். மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். பாண்டியர் செழியன், சேரர் ஆதவன், சோழர் செம்பியன், ஆய் திதியன். எனவே ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகிறேன். பாண்டியர் செழியன், சேரர் ஆதவன், சோழர் செம்பியன், ஆய் திதியன். எனவே இதற்கு ஆப்ஷன் பி சரியான விடை. 3 1 4 2, ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்த வினா 12வது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் TNDRC அமைந்துள்ள இடம் எது? தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் அமைந்துள்ள இடம் எது? திருச்சிராப்பள்ளியில் தான் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளி, ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 13வது வினா, தமிழக அரசின் புதுமை பெண் திட்டம் எதை உறுதிப்படுத்துகிறது? தமிழக அரசினுடைய புதுமை பெண் திட்டம் எதை உறுதிப்படுத்துகிறது என்றால் பெண்களுக்கு உயர்கல்வி. ஆப்ஷன் பி, பெண்களுக்கு உயர்கல்வி. தமிழக அரசுடைய புதுமை பெண் திட்டம் எதை உறுதிப்படுத்துகிறது? பெண்களுக்கு உயர்கல்வி. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 14வது வினா, முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கல்வி செலவுகளை ஈடு செய்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் பெண் குழந்தைக்கு வைப்பு தொகையின் 6வது ஆண்டு முதல் வழங்கப்படும் வருடாந்திர ஊக்கத்தொகையின் மதிப்பு. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கல்வி செலவுகளை ஈடு செய்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் பெண் குழந்தைகளுக்கு வைப்பு தொகையின் 6வது ஆண்டு முதல் வழங்கப்படும் வருடாந்திர ஊக்கத்தொகையின் மதிப்பு. இதற்கு ஆப்ஷன் சி 1800 ரூபாய். 1800 ரூபாய். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. 15வது அதிமுக்கிய வினா உங்கள் திரையில. அரசின் எந்த வீட்டு வசதி திட்டமானது வீடற்ற மக்களுக்கு மட்டுமல்லாது நகர ஏழைகள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்களுக்கும் ஒரு வீட்டை உறுதி செய்கிறது? அரசின் எந்த வீட்டு வசதி திட்டமானது வீடற்ற மக்களுக்கு மட்டுமல்லாது நகர ஏழைகள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்களுக்கும் ஒரு வீட்டை உறுதி செய்கிறது? இதற்கு சரியான விடை என்ன? இதற்கு PMAYU, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அதான் சுருக்கமாக PMAY. U என்பது அர்பன், அதாவது நகர பகுதியில் வசிப்பவர், நகர ஏழைகள் இல்லையா? அர்பன், you என்பது அர்பனை குறிக்கிறது. எனவே இதற்கு விடை option D, PMAY U, option D சரியான விடை. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா.
அர்பன் என்பதை குறிக்கிறது. யூ என்பது அர்பன் என்பதை குறிக்கிறது. சரி, அடுத்த வினா 16வது வினா. பின்வரும் சீர்திருத்தவாதிகளை அவர்களின் வாழ்நாளுடன் பொருத்துக. இடதுபுறத்திலே ராஜாராம் மோகன் ராய், ஜோதிபா பூலே, MG Ranade, T K Karve என்று இருக்கிறது. வலதுபுறத்திலே 1858 முதல் 1962, 1842 முதல் 1901, 1828 முதல் 1890, 1772 முதல் 1833 என்று இருக்கிறது. இதை சரியாக பொருத்துங்கள் பார்க்கலாம். இதற்கு சரியான விடை பார்த்து விட்டீர்களா? 16வது வினாவிற்கு ராஜாராம் மோகன் ராய் 1772 முதல் 1883 இல்லையா? எனவே 4, ராஜாராம் மோகன் ராயை பொறுத்தவரை 4. எனவே 4 என்பது எந்த இடத்திலே இருக்கிறது என்று பார்த்தோமே ஆனால் சி. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் சி ஆகத்தான் இருக்க முடியும். மீண்டும் ஒருமுறை மற்றவற்றையும் பார்த்து விடலாம். ஜோதிபா பூலே அவர்கள் 1828 முதல் 1890, MG Ranade அவர்கள் 1842 முதல் 1901, T K Karve 1858 முதல் 1962. எனவே இதற்கு 4 3 2 1, 4 3 2 1, ஆப்ஷன் சி சரியான விடை. 17வது வினா, மான்டாக் சோதனை. மிக மிக முக்கியமான வினா. இந்த வினாவெல்லாம் நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான வினாக்களை எல்லாம் TNPSC கேட்கப்பட்ட வினாக்கள், அவற்றையெல்லாம் தொகுத்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். எனவே இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விடைகளும் கூட அதிகாரப்பூர்வமாக TNPSC வழங்கப்பட்ட விடைகளைத்தான் உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். எனவே நீங்கள் இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 17வது வினா, மான்டாக் சோதனை டேஸ் நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது. மான்டாக் சோதனை டேஸ் நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது. காச நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது. மான்டாக் சோதனை காச நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது. இதற்கு விடை ஆப்ஷன் பி. 18வது வினா, அறிவியல் மனநிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு, சயின்டிபிக் டெம்பர். அறிவியல் மனநிலை பற்றி கூறும் சட்டப்பிரிவு, சட்டப்பிரிவு 51 ஏ. சட்டப்பிரிவு 51 ஏ.
19வது வினா பாருங்கள். கூற்று காரணமாக இருக்கிறது. கூற்று மற்றும் காரண வகை. கூற்று 2024 கேல் ரத்னா விருது கிரிக்கெட் வீரர் முகமது சமிக்கு வழங்கப்பட்டது. காரணம், இந்த விருதினை மத்திய இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாகூர் வழங்கினார். இதை பார்த்த உடனே நீங்கள் குறிப்பிட்டு விடலாம். இதற்கு ஆப்ஷன் சி ஏ சரி, ஆனால் ஆர் தவறு, காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. இன்றைய அதிமுக்கிய வினாக்கள் அடங்கிய தொகுப்பினுடைய இறுதி வினா. இறுதி வினாவை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம் சேனலை பற்றி எடுத்துக் கூறுங்கள். அது மட்டுமல்லாமல் நமது CBSE King Tamil YouTube சேனலை மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. கிங் சில்வர் 89 ரூபாய்க்கு கிடைக்கிறது. கிங் கோல்டு 299 ரூபாய்க்கு இருக்கிறது. கிங் பிளாட்டினம் 599க்கு இருக்கிறது. நீங்கள் மெம்பர்ஷிப்பிலும் இணைந்து கொள்வதன் மூலமாக அந்த ஒவ்வொரு மெம்பர்ஷிப்பிலும் ஒவ்வொரு தேர்வு தொடர்கள் உங்களுக்காக அங்கே பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்கிறது. குரூப் 4, குரூப் 2 என இரண்டுக்குமே பிரத்யேக தேர்வுகள் உங்களுக்கு மெம்பர்ஷிப்பிலே கிடைக்கிறது. எனவே நீங்கள் மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். சில்வர் கிங், அதாவது king silver 89, king gold 299, king platinum 599. ஏதேனும் ஒரு மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொண்டு மேலும் எங்களுக்கு உதவுங்கள். சரி, இப்பொழுது 20வது வினா உங்கள் திரையிலே. தமிழ்நாட்டில் உள்ள ஆற்று படுகைகளின் எண்ணிக்கை. மிக மிக முக்கியமான வினா. 20 வினாக்களுமே அதிமுக்கிய வினா. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், தனி நோட்டு போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஆற்று படுகைகளின் எண்ணிக்கை மொத்தம் 17. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. தமிழ்நாட்டில் உள்ள ஆற்றுப்படுகைகளின் எண்ணிக்கை மொத்தம் 17. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. இந்த 20 வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான 20 வினாக்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது CBSE King Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். இதுவரை இணைந்திருந்தவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களாக இருந்தால் நிச்சயம் நமது இந்த 20 வினாக்கள் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.